என்ன அர்த்தம்? மல்லி பிரத்தி ஜிமா மின் கவாயத்திஹா கமா யுரத்து ஜிமாஹுல் ஹைலி பில்லுஜ்மி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفطمه ينفطم. مولاي صل على حبيبك خير الخلق كلهم. وخالف النفس والشيطان فاسيما وإنهما محضا كالنصح فالتيمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. من لي برد جماع من غوايتها கமா யுரத்து ஜிமாஉல் கைலி பில்லுஜிமி. என் நப்ஸ் இருக்கே, என் நப்சுடைய அந்த கொடுமைகளை விட்டும் தான் தோன்றித்தனமாக காட்ட வெள்ள காட்டு வெள்ளம் போன்று தான் நினைத்த இடமெல்லாம் செல்லக்கூடிய நப்சை கட்டுப்படுத்தக்கூடியவர் எனக்கு யார் இருக்கிறாங்க?
சுப்ஹானல்லாஹ்.
கமா யுரத்து ஜிமாஉல் கைலி பில்லுஜிமி, முரட்டு குதிரையை கடிவாளத்தை கொண்டு அடக்கிற மாதிரி என் நப்சு ஒரு முரட்டு குதிரை மாதிரி இருக்கு.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
அவன் கடிவாளத்தை ஷேகுக்கு கொடுத்துடணும்.
சுப்ஹானல்லாஹ்.
அவங்க ஆட்டு வைக்கிற மாதிரி நில்லுனா நிக்கணும், போகணும்னா போகணும். கடிவாளத்தை அவுத்து விட்டுட்டோம், பிரேக்கு ஸ்டேரிங்க டிரைவர் கையில பாதுகாப்பா இருக்கிற வரைக்கும் வண்டி ஒழுங்கா போய் சேரும். என்ன பை, பிரேக்கையும் விட்டாரு, ஸ்டேரிங்கையும் விட்டாரு, என்ன ஆகும் வண்டி? என்ன பை, எல்லாம் அவர் கண்ட்ரோல் வந்து வந்துட்டார், எப்படியோ போய் தொலைண்டு, என்ன ஆகும் வண்டி? அவ்வளவுதான். எங்க போய் இடிச்சு மோதும் தெரியாது, தூள் தூள் ஆகும் தெரியாது. ஸ்டேரிங் அவர் கையில் இருக்கணும் பை, புரிஞ்சுங்களா? பிரேக் அவர் காலில் இருக்கணும், கிளச்சு கையில் இருக்கணும், எல்லாமே அவருடைய கண்ட்ரோல் இருக்கணும் வண்டி. டிரைவரின் கட்டுப்பாட்டை விட்டு மீறிய வண்டி நூத்தி இருபது அடி பள்ளத்தில் கீழே கவிழ்ந்து சுக்குநூறாக நொறுங்கியது. வேற போறோம்னு இல்லையா? புரிஞ்சுங்களா? டிரைவர் கண்ட்ரோல் விட்டு போயிடாதீங்க, அதுதான் தப்பு. முடிஞ்சு. டிரைவர் இருக்கணும் பை, தெரியுமா? அந்த டிரைவர் நோஞ்சானா இருந்தாலும் பரவாயில்ல, எனவே ஒரு கார் டிரைவர் உட்காந்து உள்ளே போக முடியல, கஷ்டப்பட்டு திணிச்சு தான் உள்ள தள்ளி தள்ளி பின்னாடி ஒரு ஆள் தள்ளி உள்ள போய் உட்காந்துட்டார். அந்த மாதிரி ஒரு கார் டிரைவர் குண்டா இருக்கார். ஒரு இந்த வால்வோ வண்டின்னு போதும், என்ன வண்டி அது? வால்வோ சாவோன்னு வண்டி ஒன்று போதும் இல்லை போய் எவ்வளோ அதுக்கு பின்னாடி ரெண்டு மூணு சக்கரம் நாலு சக்கரம்லாம் வச்சிருக்காங்க ஏசி. அந்த டிரைவர் பார்த்தா ஒருத்தன் உட்காந்து ஒல்லி குச்சியா இருக்கான், எலும்பு தோலுமா இருக்கான். வண்டி நூத்தி நாற்பதுல பறக்குது. நான் யோசிச்சேன், இந்த வண்டியுடைய கணம் எப்படி ஒரு பத்து டன்னு இருபது டன்னாக இருக்குமே, இந்த ஒல்லி குச்சியால் எப்படி அவ்வளோ பெரிய வண்டி தள்ளிட்டு போறான், எப்படி தள்ளிட்டு போறான்? எனவே ட்ரெயின் எவ்வளோ பெரிய இடம் இருக்கும், எத்தனை கிலோ இருக்கும், எத்தனை டன்னுமா இருக்கும் ட்ரெயின்? காரைக்கால் வந்து காரைக்கால் மெட்ராஸ் வண்டி போகுது இல்லைம்மா, எத்தனை இன்ச்சு எத்தனை பொட்டி, இருபத்தி ஒரு பொட்டி, முப்பது இருபத்தி ரெண்டு பொட்டி போடுறான். திடீர்னு செல்ஃப் எடுக்கல ட்ரெயின், கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் இறங்கி தள்ளுங்களேன், வண்டி செல்ஃப் எடுக்கலன்னு சொன்னார். எல்லாம் இறங்கி தள்ளா வண்டி கிளம்பிடுமா? எனவே டிரைவர் போட்டு பார்த்தாருமா, தள்ள ஸ்டார்ட் எடுக்க ஸ்டார்ட் எடுக்க மாட்டேங்குது. அவர் பழைய ஞாபகத்துல கார் ஓட்டி பழக்கத்துல, சார் இந்த பயணிகளுக்கு கவனத்திற்கு உங்கள் அட்டென்ஷன் ப்ளீஸ், வண்டி கொஞ்சம் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது, ஆகவே அனைவரும் இறங்கி தள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாரும் இறங்கி தள்ளு எவ்வளவு தூரம் ஒரு வண்டி நவருமா? சரி, இன்ச்சு நவுத்த முடியுமா அந்த வண்டியை? ஒரு பொட்டி நவுத்த முடியாது. முப்பது பொட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மாதிரி முப்பது பொட்டி ஒரு இன்ச்சு நவுத்த முடியாது. நம்ம அவ்வளவு பேர் சேர்ந்து இறங்கி தள்ளலாம். அத்தனை பேரையும் உள்ள உட்கார வச்சு வண்டி ஓட்டுற டிரைவரை பாருங்க, ஒல்லி குச்சியா இருக்கிறான். இன்னும் ஒல்லி குச்சி எப்படிங்க அந்த ஒல்லி குச்சி பேச்சுக்கு மொத்த ட்ரெயின் கேட்குது? அவன் நிப்பாட்டினா நிப்பாட்டுது, அவன் போடனா போகுது, நின்னுனா நிக்குது, அது பாட்டுக்கு போகுது. எலும்பு தோலுமா இருக்கான். என்ன போய் முப்பது கிலோ நாற்பது கிலோ இருப்பான் போது. நானூறு கிலோ டிரைவர் வண்டிக்கெல்லாம் நாற்பது கிலோ ஆள் போதுங்க, ட்ரெயினுக்கு எப்படி நானூறு கிலோ ஆள் தேவை? பெருசு அவ்வளோ பெரிய வண்டி இருக்குல்ல, அப்படியா? அதுக்கும் ஒல்லி குச்சி ஆள் போதுமா இல்லையா? பட்டன் தட்ட தெரிஞ்சவன் தெரிஞ்சா போதுமா இல்லையா மாதிரி? ஆக அவன் கண்ட்ரோல்ல வண்டி இருக்கணும். அவன் வந்து ஒல்லி குச்சியா இருந்தாலும் சரிதான். அந்த போய் அந்த அதுல கமால் அவன் ஆள் ஒல்லி குச்சி, ஆள் ஒல்லி குச்சி தான் போய் ட்ரெயினை இயக்கிறதுல ஆள் ஐயா எக்ஸ்பர்ட் அவர். இருபது வருஷம் இருபது வருஷம் அனுபவம் வருது. அது மாதிரி அவர் கையில வண்டியை ஒப்படைச்சு நிம்மதியா உட்காந்துருக்கா, மெட்ராஸ் போய் சேர்ந்துரும். எல்லாம் படுத்து தூங்கிட்டான் அவரை தவிர எல்லாம் டிரைவர்ல படுத்து தூங்குறான். நைட்டு காலையில கொண்டு போய் சேர்த்துறாங்க இல்லையா அவன்.
அதான் ஷேக்குடைய வேலை. என் நப்ச அவங்க வந்து வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போய் அல்லாட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நீ அவங்கள்ட்ட வண்டி ஒப்படைக்கல, வண்டி நடுவுல எங்க ஆகும் என்ன ஆகும் டி ட்ரெயின் ஆயிரும். ட்ரெயின் என்னாச்சு? டிரைல் டிரைல் ஆயிடுச்சா? டிரைல் ஆயிரும். ரயில் என்ன ஆயிரும்? போய் டிரைல் ஆயிரும். என்ன தண்டவாளத்தை விட்டு நவுந்துருச்சுன்னு போயிடும். தண்டவாளத்தை விட்டு இறங்கி தடம் புரண்டுன்னு போறான்ல போய், உன் வாழ்க்கையும் தடம் புரண்டுரும் உன் சேகர் கையில ஒப்படைக்கலன்னு சொன்னான். ஆஹ் வரும்போது எஜமான் சொல்லிட்டு வந்தேன், ஷேகுடைய கண்ட்ரோல் இருந்தார் இருக்கிற வரைக்கும் அவர் வாழ்க்கை தடம் புரளாது போயிட்டு இருந்துச்சு. எப்ப அவர் ஷேகுடைய கைப்பிடி விட்டாரோ வாழ்க்கை தடம் புரண்டு தட்டு தடுமாறி பறந்துகிட்டு இருக்குது. இப்பவும் கெட்டு போல. ரோடை விட்டு ட்ரெயின் இறங்கிருச்சு, ரோடை விட்டு ட்ரெயின் இறங்கிருச்சு, தட்டு தடுமாறி ஓடுது. இப்பயாவது கூப்பிடு அது மதத் யா ஷேக், வண்டி பிடிச்சிக்குவாங்க. மறுபடியும் கூப்பிட்டு தண்டவாளத்தை நிப்பாட்டிடுவாங்க. இப்போ நீ சுதாரிக்கல, எங்க போய் கவுருன்னு தெரியாது. இப்பயாவது சுதாரிச்சுக்கோ. அது மதத் யா ஷேக், எஜமா காப்பாத்துங்க, உன் கண்ட்ரோல் கையில வாங்கிக்குவாங்க. வண்டி ரோட்டை விட்டு தடுமாறி பள்ளத்தை நோக்கி போயிட்டு இருக்கும் போதாவது சுதாரிச்சுக்கணும். நீ எஜமானே காப்பாத்துங்க, பிடிச்சுக்குவாங்க உன் கண்ட்ரோல். அவங்க அல்லாஹ் கொடுத்துருக்காங்க கம்மல். மேலிருந்து வண்டி கவுரும் போது சொல்லு பிடிச்சுக்குவாங்க அவங்க. அந்த மாதிரி கவுந்த வண்டி தான் காப்பாத்திட்டாங்க. அப்புறம் சுதாரிக்கல, தட்டு தடுமாறி போய் எங்க மோதும் எங்க செதறும் தெரியாதவன். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான். அதான் பூசரிமாம் சொல்லியிருக்காங்க. பூசரிமாம் சொல்லக்கூடிய கவிதை உலகமெல்லாம் ஓதுறாங்க. எனக்கு யார் இருக்கிறார்? குதிரைக்கு கடிவாளம் போடுவது போன்ற நப்சுக்கு கடிவாளம் போடக்கூடியவர் யார் இருக்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. யார் இருக்கிறா யார் இருக்கிறா வாழ்நாள்லாம் ஓதுறான், அது யார் இருக்காங்கன்னு பாக்குறதே கிடையாது. என்ன செஞ்சு ஏ பை வாழ்நாள்லாம் ஓதுறாங்க, யார் இருக்கிற போய் பார்க்கணும்ல, ஒப்படைக்கணும்ல கொண்டு போய். இல்ல என்ன ஆகும் நப்சு? என்ன பை நப்ச கடைசி வரைக்கும் கையில வச்சிருப்பாங்க. ஷேக் ஷேக் மண்ணறையில போயிட்டா நம்ம நப்ச அவன் கையில கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க. மூத்தா போயிட்டாலும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க, கரை சேர்த்துருவாங்க. எப்ப அவங்க நம்பி வண்டி ஒப்படைச்சிட்டோமோ மூத்தா போனாலும் கொண்டு போய் வண்டி செட்டப் பண்ணி கேட்டா கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஏன் தெரியுமா? அவங்க உடல் மூத்தா போகும், அவங்களுடைய ரூஹு கல்பு மூத்தா போறது இல்லை. அவர்கள் மண்ணறையில ஹயாத்தா இருக்கிறாங்க, ஜீவித்து கொண்டிருக்கிறார்கள். ஷேக் அல்லாஹ் குர்ஆன் சொன்னா, வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வுடைய பாதையில மூத்தா போனாங்களே மையத்துகள் சொல்லாதீங்க, ஹயாத்தா இருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்டாயமா கொண்டு போய் உங்களை சேர்த்துருவாங்க சார். அல்லாஹ் என்பது கொண்டு சேர்த்துருவாங்க. நாம முற்றிலும் ஒப்படைப்பது நமது கடமை.
ஒப்படைக்காட்ட என்ன செய்ய முடியும்? சொல்லுங்க பை, ஒப்படைக்க என்ன செய்ய முடியும்? கொஞ்சோண்டு குத்துறோம்னு ஓடி போயிடுறான், கொஞ்சோண்டு அவரை போட்டு போட்டி எடுத்தா ஓடியே போயிடுறான். உருவாக்கணும் இல்லை பை, உருவாக்கணும் இல்லை, அதுக்கு இடம் கொடுக்கணும் இல்லை. அந்த மாதிரி புகழ்ற வரைக்கும் சில பேர் எப்படி இருப்பாங்க, புகழ் இவர் எப்படியாப்பட்டாலும் அவர் அப்படியாப்பட்டாலும் புகழ்ற வரைக்கும் இருப்பாங்க. கொஞ்சம் பிடிச்சி ஏன் இப்படி செஞ்ச, செஞ்சு தப்பாச்சு, செஞ்சு போற ரூட்டு சரியில்லை மாத்து, அப்படியே சேகையே மாத்திடுறான், வேற சேகையில போயிடுறான். இது ரூட்டு சரியில்லை, நீ போற ரூட்டு, ரூட்டை மாத்தணும்னு அவன் சேகையே மாத்திடுறாங்க சில பேர். குச்சனையும் செலுத்தான் நூறு சேகத்தை போனாலும் நடக்காது உங்களுக்கு. யாரு ஒரு சேகத்தை காமிலாக ஆகவில்லையோ, சேக மூத்தா போயிட்டாங்க, வேற இடத்துல வேற இடத்துல போயிட்டாங்க, வேற விஷயம். அவங்கள்ட்ட இருக்க மாட்டேன்னு ஓடி வந்தான், எங்கேயும் அந்த தள்ளிவிட மாட்டான். கொஞ்சாதி புருஷன் வாழ்றாங்க, புருஷன் ஏதாவது தப்பு செஞ்சுட்டு போயிட்டான் அல்லது தலா கூட்டான் வேற செத்து போயிட்டான், வேற விஷயம். அந்த புருஷன் கட்டுப்படாம வர்றாங்க பாருங்க, எந்த புருஷனும் கட்டுப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி செத்தான். கஷ்டமோ நஷ்டமோ கட்டுப்பட்டு வாழ்ந்த ஆளுக்கு சந்தோஷமா இருக்கும். இவன் இது சரியில்லைன்னு அங்க போனான், அவன்கிட்ட அவன்கிட்ட ஒரு விஷயம் சரியில்லாம இருக்கு, அவன்கிட்ட இன்னொன்று சரியில்லாம இருக்கு, எத்தனை பேரை மாறிட்டு உட்காந்துருக்கு. அது மாதிரி தான். சமஜ் மே ஆ கயா பாய், புடிச்சுக்கணும். மல்லி பிரத்தி ஜிமா மின் கவாயத்தியா கமா யுரத்து ஜிமாஉல் கைலி பில்லுஜ்மி மௌலாய சல்லி வசல் லில் ஹல்கி குல்லிமி. நஃப்ஸ் இருக்கு பாத்தீங்களா, நாம கட்டுப்படுத்த முடியாது. வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்க நஃப்ஸை நீங்களே சுத்தப்படுத்திக்காதீங்கன்றாங்க. ஹுவ அலமு பிமன் பிமன் இஹ்ததா. நாமளே நம்ம சுத்தப்படுத்த முடியாது. என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தக்கூடியவர்கள்ட்ட ஒப்படைத்தணும். நாமளே அந்த பல்ல நாமளே முன்னேற முடியவே முடியாது. எவ்வளவு பெரிய காமிலானவர்களா இருந்தாலும் சரிதான், தன் நஃப்ஸை இன்னொருத்தர்ட்ட ஒப்படைக்காத வரையிலேயும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களுக்கு முழு பைதானம் கொடுக்கிறது. கௌஸ் ஆசம் முஹியுத்தீன் ஆண்டவை பிறவியிலே அவுலியா, அவங்களே தன்னை கொண்டு போய் ஷேக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நாகூர் ரஜமா பிறவியிலே அவுலியா, அவங்க தன்னை கௌஸ் குவாலியத்தை ஒப்படைச்சிட்டாங்க. அஜ்மீர் நாயகம் பிறவியிலேயே அவுலியா, அவங்க தன்னை கொண்டு போய் உஸ்மான் ஹாரூனிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நிசாமுத்தீன் உபைதாய் பிறவியிலே அவுலியா, ஃபரீத் நாயகத்தை கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க. இந்த மாதிரி தன்னைத்தானே சீர்திருத்திக் கொள்வது என்பது முடியவே முடியாது, ஒரு காலம் முடியாது.
அவங்க கண்ட்ரோல்ல வந்துடணும். வந்து நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் அவர்கள்ட்ட கொடுத்து வாங்கணும். என்ன செயலையும் அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கணும். செயலை அதை பரிபூர்ணமாக்கி கொடுப்பாங்க. தியா மைனே தீனுக்கு அவர் ஈமானுக்கு என் தீனையும் சேகத்தை ஒப்படைச்சிட்டேன், என் ஈமானையும் சேகத்தை ஒப்படைச்சிட்டேன், மேரே தில் என் உள்ளத்தையும் ஒப்படைச்சிட்டேன், என் கல்பை, என் ரூஹை, என்னுடைய ஈமானை, என்னுடைய தீனை எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். ஷேக் வாங்கினாங்க. லியா லேகே பிர்கியா முஸ்தரிது உசே ஜானே கியா வோ பனா தியா. எப்ப என்னுடைய அனைத்தையும் ஒப்படைச்சனோ என் ஷேக் வாங்கிட்டாங்க. வாங்கி அதை சரி பண்ணி ரிப்பேர் பண்ணி புதுசா கொடுத்தாங்க. எனக்கே அடையாளம் தெரியல. அடே நம்ம நப்சா இது. ஒரு கம்மல் உடஞ்சு போச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது காதுல போட்டிருந்து, பொம்பளைங்க காதுல போட்டிருந்து கருத்து போய் பல வருஷம் ஆச்சு போச்சு. அது கருத்து போனாலும் உட மனுஷன் போட்டிருந்தாங்க, உடஞ்சு போச்சு, தண்ணியா உடஞ்சு போச்சு. ஆச்சுங்களா? ரெண்டு துண்டா உடஞ்சு கிடக்குது, கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொடு, ரெண்டு கம்மலையும் கழட்டி வாங்கி கொடுத்துட்டேன். கணக்கு பொருளை கொடுத்து அவர் போய் நகைக்கல்ல கொடுத்தாரு. அதை என்ன ஒட்ட வச்சு கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க சார் அப்படின்னு. அவர் வந்து ஒட்ட வச்சு அதை பாலிஷ் வேற பண்ணி சுத்தமாக்கி அப்படி பார்க்க புத்தம் புது நகையெல்லாம் தோத்து போயிடும். அப்படி பல பலான்னு இருக்கு. அவர் கொண்டு நான் கொடுத்து சும்மா நியூஸ் பேப்பர்ல மடிச்சு அதை அந்த சகப்பு பேப்பர்ல ஒரு மடிச்சு அதை ஒரு அந்த இது இந்த இந்த கவர் அப்படியே அந்த ஜோடி ஜோடிக்கிற கவர் இருக்குமே அதுல அழகா அப்படி மாட்டி வச்சு கொஞ்சம் ஏங்க இதுல நான் கொடுத்தது இல்லையே, அடையாளமே தெரியல, நான் கொடுத்தது மாதிரி நகை மாதிரி தெரியலையே, இது நீங்க கொடுத்ததுதான் வந்துடுது. தெரிஞ்சுங்களா? கொடுத்தும்போது சொறி நாய் மாதிரி இருந்துச்சு. இவ்வளவு பளபளப்பா இருக்கு. அதை மாத்தி அதை அலங்காரம் செஞ்சு கொண்டு கொடுத்தாங்க. லியா லேகே பிரிக்கியா முஸ்தரிது முஜே ஜானே கியா வோ பனா தியே. ஷேக் என்றது வாங்கினாங்க. என் நஃப்ஸை, என் ரூஹை, என் கல்வை வாங்கினாங்க. வாங்கி அதை எப்படியெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டுமோ அப்படி கிளீன் பண்ணி சுத்தமாக்கி திரும்ப என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அதனால தான் ஷேகத்தை ஒப்படைச்சிடறோம். ஃபர்ஸ்ட் என் ஜிஸ்மை அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன், ஒப்படை எஜமான் சொல்றோம்ல, ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய கல்வை ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டேன். என் ரூஹை ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டேன். சொல்றாங்க இல்லையாமா? என் ரூஹை ஒப்படைக்கிறேன், ஒப்படைக்கிறேன்னு சொல்லி நம்மளே வச்சிருந்தா அவன் இந்த மோசடியில என்ன மாதிரி வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, காரு என்ன செய்வீங்கம்மா? மூளை கார் வச்சிருக்காங்க, ரிப்பேர் ஆயிடுச்சு என்ன செய்வீங்க? பேக்கார் ஆயிடுச்சு, பட்டறையில கொண்டு போய் போட்டுறோம். எப்போ சார் வருது? இன்னைக்கு என்ன திங்கக்கிழமைங்களா? புதன்கிழமை சாயந்தரம் வந்து எடுத்துங்க. மூணு நாள் இங்கே இருக்கணும் சார். மூணு நாள் சுகத்தில் இருக்கணும், அப்பப்போ எல்லாம் பண்ணணும். அப்படி அவன் ஆள் வரும்போது ஒருத்தர் டயர் மாத்துறாரு, அதை மாத்துறாரு, இதை மாத்துறாரு, ஒருத்தர் பெயிண்ட் அடிக்கிற வர்றாரு. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு வருமா அவங்கள்ட்ட இந்த வேலையை பார்ப்பாங்க. நாலஞ்சு பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பங்குல மாஹிரா இருப்பாங்க. ஒருத்தர் இன்ஜின் பிரித்து பார்ப்பாரு, ஆளாளுக்கு ஒரு வேலையை சொல்லி ஒருத்தர் கடைசி சுத்தம் பண்ணுவார், வாஷ் பண்ணுவார், ஒருத்தர் பெயிண்ட் அடிப்பார், எல்லாம் அடிச்சு கொடுப்பாங்க. இளைஞனை ஒப்படைச்சிடணும். அவரை வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் கொண்டு வந்து போட்டா, திங்கக்கிழமை காலையில் போட்ட வண்டியை புதன்கிழமை சாயந்தரம் எடுத்துங்கன்னு சொன்னார். அஞ்சு நிமிஷம் சார் இந்த வண்டி தேவை கொண்டு போட்டுமா? சரி கொண்டு போயிட்டு வாங்க. போட்டு அடுத்த நாள் காலையில் கொண்டு விட்டாங்க. திரும்ப பத்து நிமிஷம் சார் ஒரு முக்கியமான கொண்டு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. திரும்ப மறுநாள் சாயந்தரம் வந்து அஞ்சு நிமிஷம் வண்டி விட்டு, சார் நாளைக்கு வந்து எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு இல்லை வேலை இருக்கும். திரும்ப பத்து நிமிஷம் வண்டி கொண்டு போயிட்டாரு. இப்படியே ஒரு வாரமா போகுது வருது. என்ன சார் ஒரு வாரமா உங்கள்கிட்ட ரிப்பேரே பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு வாரமா வண்டி உங்கள்கிட்ட கடை ரிப்பேரே பண்ண ஒரு வாரமா என்கிட்ட இருந்துச்சு. வந்து அஞ்சு நிமிஷம் பார்த்தா கொண்டு போயிட்டேன், வந்து அஞ்சு நிமிஷம் காமிச்சா கொண்டு போயிட்டேன். என்ன போய் அந்த மாதிரி இப்ப என்ன செய்யறோம்? நம்ம வண்டியை சேகத்தை போய் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு துவா செய்யுங்க, அப்புறம் வேலை போயிட்டு இருக்கோம், அஸ்ஸலாமு அலைக்கும் கிளம்பிடுறோம். திரும்ப ஒரு வாரம் கிட்ட பண்ணி பார்க்க வேண்டியது முறியுது, பேரே மறந்து போயிடுது. அதே ஹாரிஸ் வாங்க வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்க சாப்பாடு துவா செய்யுங்க சர்க்கார். சரி கல்யாணம் முடிக்கணும் துவா செய்யுங்க. நல்லா திரும்ப ஆளே பார்க்கலாம். உங்களை சொல்லி உதாரணம் சொன்னேன் பை. திரும்ப ஒரு மாதம் கழிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் புள்ள பிறகு துவா செய்யுங்க சர்க்கார். சரி அஸ்ஸலாமு அலைக்கும். திரும்ப ரெண்டு மாசம் சர்க்கார் புள்ள வந்தா இருக்காங்க சலாமத்தா பிறகு துவா செய்யுங்க சர்க்கார். அப்புறம் திரும்ப நாலு மாசம் கழிச்சு சர்க்கார் பிரசவ டைம் அறிவிச்சுட்டாங்க துவா செய்யுங்க. இது வச்சுட்டாங்க ஷேக. அப்ப ஷேக வந்து வெறும் துவா கேட்கிற பொம்மைன்னு வச்சுட்டாங்க. வண்டி பத்திரையில போட்டாதானே ரிப்பேர் பண்ணுவாங்க. அதனாலதான் வருஷம் முப்பதாச்சு நாற்பதாச்சு சில பேர் முறியது வைக்க இத்தனை வருஷம் ஆச்சு ரிப்பேர் ஆகலையே வண்டி, அவ்வளவுதான். என்னவே அதனாலதான் முற்காலத்துல ஷேக முறித இந்த மாதிரிலாம் கிடையாது. ஷேகோட கான் கான் காட்டுல வச்சிருப்பாங்க. முறிது வாங்கணுமா அங்கேயே கிடக்கணும் பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ. அதுக்கு மேல தயாராயிட்டாருன்னு சொல்லி தலப்பா சுத்தி அமுச்சுட்டா போயிட வேண்டியதுதான். அது வரைக்கும் அங்கதான் கிடக்கணும். மனைவி பிள்ளைகள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்ப இறக்கப்பட்டு இந்த காலத்துல அந்த மாதிரினா எத்தனை பேர் வருவாங்க? இப்ப காட்டுல போய் ஒரு கானுக்கா அங்க வந்து பத்து வருஷம் தங்கணும். யாரெல்லாம் பேர் கொடுக்குறீங்க? பேர் கொடுங்க.
யாரு நாளைக்கே வந்து கட்டிடுறேன் வேணாம். நடு காட்டுல பத்து வருஷம் தங்கணும் வந்து போனுக்கெல்லாம் கொண்டுறக்கூடாது, வீட்டுக்கெல்லாம் பேசக்கூடாது. யாருப்பா வரீங்க? யாராவது விளங்குங்களா? இதை மாதிரிலாம் வரமாட்டாங்க. கொஞ்சமாவது அல்லாவுடைய செய்தி காதுல உருகட்டுமேனு இப்ப நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க சேகமார். முதல்ல காட்டுக்குள்ளதான் இருந்தாங்க. காட்டுக்குள்ள சேகமார் இப்ப நாட்டுக்குள்ள வந்து என்னவை அல்லாவை பத்தி நமக்கு இறக்கப்பட்டு மௌலாவை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்பயாவது நம்ம நேரங்களை அதுக்காக ஒதுக்கலைன்னு சொன்னா, அந்த திக்ரு ஃபிக்ருல செய்யலைன்னு சொன்னா, அவங்களுக்காக நம்ம நேரங்களை ஒதுக்கலைன்னு சொன்னா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு பார்த்தோம்னு சொன்னா வண்டி ரிப்பேர் ஆகாது, அவ்வளவுதான். வன்னப்சு கத்திஃபிலின் துஹ்மில்ஹு ஷப்பாலா ஹுப்பிர் ரலாய் வ இன் தஃப்திமுஹு யன்ஃபதிமி. என்னமா சொல்றாங்க? இந்த நப்சு இருக்கே அது குழந்தை புள்ள மாதிரி. சின்ன குழந்தைக்கு பால் அம்மா கொடுப்பாங்க. அம்மா அம்மா பால் மடியில பால் கொடுக்குறாங்க இல்லையாம்மா? ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மீறி போன ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா குழந்தைக்கு பால் மறக்கடிச்சிடறாங்க தாய்மார். ஒரு வருஷம் பால் மறக்கடிக்கிறாங்கல்லம்மா. மறக்கடிக்கிறது லேசா, பால் கொடுக்கறது லேசு, மறக்கடிக்கிறது கஷ்டம் தாய்மார்களுக்கு தெரியும். பால் பால் புகட்டுவது, குழந்தைக்கு அமுது ஊட்டுவது ஈஸி. அந்த பாலை மறக்கடிக்கிறதுக்கே பெரிய கஷ்டம். என்ன தாய்மார்கள் பால் திடீர்னு கொடுக்காம விட்டோன்னு என்ன ஆயிரும், அவங்களுக்கு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். பால் தேங்கி போய் வலிக்க ஆரம்பிச்சிடும். படாத பாட சில பேர் காய்ச்சல்லாம் வந்துடும். டாக்டர் போய் இன்ஜெக்ஷன் போட்டு ஊசி போட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்கு வலிக்கும் சில பேர். அந்த பையன் ராவும் தூங்க மாட்டான், பகலும் தூங்க மாட்டான். பால் குடிச்சு பழக்கப்பட்டவன். நீ என்னதான் பாட்டில் பால் கொடுத்தாலும் அம்மா பால் வேணும்னு அழுவு அழுவும் அழுவான். அதை பார்த்து தாய் இறக்கு, இப்படி அழுகுறானே குழந்தை கதறானேங்க. அப்படித்தான் இருப்பான். ஒரு நாலு நாள் சரியா போயிடும். பாட்டி வீட்டை சொல்லுவாங்க, வீட்டுல பாட்டியா இருப்பாங்க, விடு விடு அப்படின்னு. தாய் வந்து அழுவாங்க, பையன் இப்படி அழுகுறானே, அப்படிதான் அழுவான், விடு ரெண்டு நாள் சரியா போயிடும். இப்படிதான் மறக்கடிக்கும். ஒரு பக்கம் பையன் அம்மாவும் அழுவாங்க, ஒரு பக்கம் பையனும் அழுவான். ஐயோ என் பையன் இப்படி அழுகுறானே, உட மனசு வர மாட்டேங்குதுங்க, பால் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா எப்படிதான் மறக்கடிக்கிறது? போக போக இன்னும் பிடிவாதம் ஜாஸ்தியா போகும். தடி மாடு மாதிரி பாலை கொடுத்துருக்க முடியும் குழந்தை நாம. அதனால கத்தனாலும் கதறினாலும் மறக்கடிச்ச வேண்டியதுதான். நப்சும் அப்படிதான். ஒரு பாவத்து மேல இன்ட்ரெஸ்ட் வரும், இந்த பாவம் செய்யி ஆசைப்படுது ஆசைப்படுது, சரி ஆசைப்படுது கொஞ்சம் கொடுத்துக்கலாம், அப்புறம் அப்புறம் பின்னாடி மாத்திக்கலாம். பசிக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்தை ரெண்டு ரெண்டு இட்லி போட்டா பசி அடங்கியது அப்படி இல்லை. பசிச்சாலும் காலை நோன்பு வச்சா சாயந்தரம் வரைக்கும் பசியோடு இருந்துடலாம்.
ஒண்ணுமே செய்யாது. காலையில சாரி செஞ்சு நோன்பு வச்சுக்கிறாங்களே, நைட்டு வரைக்கும் ஒண்ணுமே அழகா ஒண்ணுமே கவலை இல்லாம எல்லா வேலையும் செய்வாங்க. காலையில ரெண்டு இட்லி சாப்பிட்டீங்க, மதியானம் சாப்பிடாம சேட் பண்ணி பாருங்க. ரெண்டு மணி சாப்பிட்றது ரெண்டரை மணி ஆச்சுன்னா வயிறு கிள்ளும், மூணு மணி ஆச்சுன்னா கை காலம் வெதறும். காலையில தான் இத்தனை இட்லி முழுங்கலாம். ஆனா சாப்பிட்ற ரெண்டு மணிக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடு மூணு மணிக்கு சாப்பிடல, அப்படியே சோர்ந்து படுத்துறான். அப்படி கடைக்கு போயிட்டான், கடைக்கெல்லாம் போற மாதிரி இல்லை, முதல்ல சாப்பாடு சாப்பாடு கை வேலை செய்ய மாட்டேங்குது, காலை வேலை செய்ய மாட்டேங்குது. இப்போ காலையில ஒன்பது மணிக்கு தானே நாஷ்டா சாப்பிட்டேன், பசியா இருந்தேன், இத்தனை இட்லி முழுங்கினா எனக்கு இப்போ பேசுறதுன்னா எனக்கு முடியாது, முதல்ல சாப்பாடு. ஏ பை என்ன பையாச்சு, என்ன ஆச்சு இப்ப? அங்க காலையில நாலு மணிக்கு சாப்பிட்டது சாயந்தரம் ஆறு மணிக்கு வேலை பார்க்குறாங்க தாய்மார்கள். வடை சுடுறாங்க தாய்மார்கள், பார்த்தீங்களா நோம்பு வைக்கிறாங்க பாருங்க. நாலு மணிக்கு சாரி செஞ்ச தாய்மார்கள் கஞ்சி காய்ச்சறாங்க, வடை சுடுறாங்க, எடுத்து வைக்கிறாங்க, சுறுசுறுப்பா வேலை செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த நோம்பு திறக்கிறது சுறுசுறுப்பு ஜாஸ்தியா வருது படுத்துது. நோம்பு திறக்கும்போது சுறுசுறுப்பு அங்க எப்படி சுறுசுறுப்பு வந்துச்சு? ஏறத்தாழ பதினாலு மணி நேரம் ஆச்சு. நாலு மணிக்கு சாப்பிட்டது நாலு மணி ஆச்சுன்னா பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு. ஆறு மணிக்கு பதினாலு மணி நேரம் ஆச்சு. வயிறு பசிக்கிற சுறுசுறுப்பா கை கால வேலை செய்யுது. அதாவது சாப்பாடு இல்லை, முடிஞ்சு போச்சு, அதோட உடம்பு தெம்பு குத்துறாங்க. அதில் சாப்பிட்டார். இது பத்து மணிக்கு சாப்பிட்டது ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு ரெண்டரை மணி கை கால் உதறதுங்க எனக்கு அப்படிங்கிறான். இந்த நப்சு அப்படியாப்பட்ட நப்சு என்ன, இது கொடுத்து கொடுத்து சமாதானம் பண்ண முடியாது. இது ஒரு தடவை கொடுத்துடலாம், இனிமேல் நிப்பாட்டிக்கலாம், கொடுத்தா சமாதானம் ஆயிடும். அப்படி இல்லை. சினிமா பார்க்கணும்னு ஆசை இருக்கு ஒருத்தனுக்கு, இன்னும் ரொம்ப கல்பு ஆசைப்பட ஒரே சினிமா பார்த்துடலாம், முடியாது. இன்னும் ரெண்டு பாரு, இந்த ஒரு தடவை இதோட முடிச்சிடலாம், திரும்ப ரெண்டு பாரு. கூடாது. என்ன கல்புல தீய சாராய குடிக்க ஆசை வருது, தொடர்ந்து ஆசை வந்துகிட்டே இருக்கு. இந்த ஒரு வாட்டி ஊத்திடலாம், இனிமே ஊற்ற மாட்டோம், திரும்ப ரெண்டு வாட்டி ஊற்ற சொல்லும். நப்சு அப்படியாப்பட்ட நப்சு கலஞ்ச மாட்டோம். முடிஞ்சது அவ்வளவுதான், இனிமேல் வாழ்நாள தொடர்றது இல்லை. இனி கொஞ்சம் கஷ்டம்தான் படுவேன், காய்ச்சல் வந்துடும், சாராயம் குடிக்காம இருந்தா நாலு நாள் காய்ச்சல் வந்துடும், கஷ்டப்படுவான். அப்புறம் கல்புல ஆசை போயிடும். நப்ச குழந்தை பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கு உதாரணமா காமிச்சாங்க பூசணிமா கலந்தவை. அதை கண்ட்ரோல் படுத்தல முடிஞ்சது. வகாலிபின் நஃப்ஸ வ ஷைத்தான ஃபஅசிஹிமா, உன் நஃப்ஸுக்கு நீ மாறு செய், ஷைத்தானுக்கு மாறு செய், ஃபஅசிஹிமா சொல்ற பேச்சுக்கெல்லாம் எதிர்த்து பேசு நீ. வைனுஹுமா மஹலா கன்னுஸ்ஹ ஃபத்தஹிமி, நல்ல விஷயத்தையும் சொன்னாலும் சரிதான், நல்ல விஷயமே சொன்னாலும் சரிதான், அது அது உனக்கு துரோகம் செய்து நல்ல விஷயம் சொல்ல உன்னை ஏமாத்துதுன்னு அர்த்தம். நம்பாதே நம்பாதே. எதிரி சாப்பிட்டு கொடுத்த மாதிரி அது. இப்போ விரோ விரோதி ஒருத்தன் சாப்பிட்டு தர்றான், நம்புவீங்களா? உனக்கு என்னைக்குதான் சாவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறான், அவன் வாழைப்பழம் கொடுக்குறான், சாப்பிடு வாழைப்பழம் சாப்பிடு, உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன், நீங்களே சாப்பிடுங்க எனக்கு.
எனவே இன்னைக்குதான் சாவன்னு எதிர்பார்த்துருக்கான், வாழைப்பழம் கொண்டு கொடுக்குறான். என்ன வச்சிருப்பான் உள்ளுக்குள்ள? எலி மருந்து வச்சிருப்பானா? இல்லை கரப்பாம்பூச்சி பொடியை உள்ளு தூக்கி வச்சிருப்பானா? யாருக்கு தெரியும்? என்ன பை? அப்ப உள்ளுக்குள்ள விஷத்தை தடவி மேல வாழைப்பழமும் சாக்லேட்டும் கொடுக்குறான் நமக்கு. அப்படிதான் நப்சு தெரியும். சில நேரங்கள் நல்ல விஷயம் தூண்டும், உள்ளுக்குள்ள கபால பயங்கரமான சிந்தனை உள்ள இருக்கும். பார்த்தா நல்லது மாதிரி காட்டேன். இருக்கிற மேட்சுக்கு போகலான்னு எந்திரிப்ப ரஞ்சவை கொஞ்சம் குர்ஆன் வச்சு போகலாமே, கூப்பிடுறாங்க உதவி செஞ்சுட்டு போகலாமே, அப்படி இப்படிலாம் நல்ல விஷயத்தை காமிச்சு இங்கே வராமல் தடுத்துருவான் சைத்தான். ஏன் இங்கே போனா தெரிஞ்சிருவே நீ, அது விட கொஞ்சம் குர்ஆன் ஓதியா அது சாவு, ஒரு சலவாத்து ஓதியா அது சாவு, இங்கே போயிடாத. கேட்டு பார்த்தீங்களா? இப்ப நல்ல விஷயம் தான் சைத்தான் சொல்றான்னு கேட்காதீங்க. அது உன்னை இதை விட பெரிய குழியில் தள்ள பார்க்கறான் உன்னை கொண்டு போய். அதனால சைத்தான் பேச்சையும் நப்சு பேச்சையும் கேட்காத, மௌலா பேச்சை கேள், ஓ ஷேகுடைய பேச்சை கேள். ஷேக என்ன சொல்றாங்களோ இதா செய்யும். அது நல்லதோ கெட்டதுன்னு அப்ப யோசிக்க வேணாம். ஏன்னா அவர்கள் பொறுப்புல எப்ப வந்துட்டாங்களோ அதாங்களா, அவங்க சொல்லு பேச்ச உடனே இதாச்சு. நல்லது கெட்டதுன்னு கெட்டதுமா ஷேக் சொல்லுவாங்க, அப்படி இல்லை. உன் நப்சு அது தேவையில்லாத செய்தியேன்னு சொல்றாங்க ஷேக் இப்ப அப்படின்னு சொல்லும். இந்த வேலையை விட்டுருப்பான், நல்ல வேலையை விட முடியுமா, இதை போய் திரும்ப வேலை கிடைக்குமா, இதை போய் விட சொல்றாங்களே, யோசிக்க வேணாம், விட்டுரு. அதுல ஆயிரம் ஆபத்து உனக்கு இருக்கு, உயிரே போயிடும், அதனால வேணாங்கிறாங்க, விட்டுரு. புரிஞ்சுங்களா? இந்த வேலையை செய்யுங்கிறாங்க, இது மட்டமான வேலையை செய்யுங்கிறாங்களே, செய்யி, அதுல என்ன கயிறு இருக்கு உனக்கு தெரியாது, விட்டுரு. புரிஞ்சுங்களா? இதாத் செய்யுங்க சார். அப்ப என்ன சொல்ல வரோம்? அப்ப கல்ப வந்து நப்ச வந்து ஷேகத்தை ஒப்படைத்து அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் வைக்கக்கூடாது, அழிஞ்சு போயிடுவோம்னு அர்த்தம். நம்ம நப்சு நம்ம கண்ட்ரோல் இருந்தா ஜவா இல்லையா? அதனாலதான் ஷேഖுடைய அவசியம் எது வரைக்கும், மௌத்து வரைக்கும் ஷேഖுடைய அவசியம் இருக்கு. ஒவ்வொரு ஒரு சின்ன விஷயத்தை கூட நான் ஷேக் சர்க்கார்ட்ட மஷோரா செய்யாம செய்யறது இல்லை. நம்ம ஒரு சின்ன விஷயம் செய்யலாமா வேணாமா, கல்புல ருஜுவாயி. ஏன்னா என் ஷேഖுடைய பாத்தின் ஹக்கு தான், பீர்கி பாத்தின் ஹக்கு தான். எஜமான இந்த காரியம் செய்யவா வேணாமா அப்படின்னு கேட்பேன். நல்லா இருந்தா செய்ய வைங்க எஜமான அப்படின்னு. அப்ப சர்க்கார் நாயகன் அவங்க கல்புல போடுவாங்க, அப்படி செய்யுங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க சர்க்கார் நாயகம். அல்லது ஏதாவது ஒரு மிசால் காட்டுவாங்க சர்க்கார் நாயகம், அவங்க வாழ்க்கையை திறந்து காட்டுவாங்க. கூட இருந்து பார்த்து தெரியுமா இல்லையா, இப்படிதான் எஜமா செஞ்சாங்க, அதே மாதிரி நாம செய்வோம், திறந்து காட்டிடுவாங்க சர்க்கார் நாயகம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பல தடவை ஷேக்கில் பேசிட்டு உட்காந்துருக்கேன். உங்களுக்கு தெரியாத நினைச்சேன் எஜமா, நீங்க லால் பேட்டை இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. பல முறை என் சர்க்கார்ட்ட பேசிட்டு இருக்கேன், ஒவ்வொரு முறையும் பேசிட்டாங்க.
அப்ப நப்சை நம்ம கண்ட்ரோல்ல வைக்கவே கூடாது, அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடணும். தெரிஞ்சவை அல்லாஹ் ஜல்லஷானு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. காமிலான ஷேகுமாருடைய தொடர்பை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அதன்படி வாழ்வதற்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக இன்ஷா அல்லாஹ் தாலா.